ஃபில்ட்ரு போடலாமாங்க? ஆப்ஷனே எனக்கு தெரியாது. ஃபில்ட்ரு போடலாமா? எப்போ இருக்கேன்? எப்படி நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மனசே சரியில்லைங்க இன்னைக்கு. ரொம்ப ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருக்குது. எந்திரிச்சதுலேருந்து ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஏண்டா இருக்கோன்னு இருக்கு. என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் ஒர்க் போயிட்டீங்களா? ஸ்கூல் போயிட்டீங்களா? ஸ்கூல் போனோம், சாரி, ஸ்கூல் போய்ட்டு பேச முடியாது. ஒர்க் போயிட்டீங்களா? வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா? காலைல டிஃபன் முடிச்சிட்டிங்களா? நானே என்னென்னமோ போடுறேங்க. சரி, நேற்று ஒரு முக்கியமான விஷயம் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில். அதை கூட பார்க்க விருப்பம் இல்லை யாருக்கும். ஏன்னு தெரியலையே. ஏன் உங்கள் எல்லாத்துக்கும் ஷார்ட்ஸ் போட விருப்பம், ஷார்ட்ஸ் பார்க்க விருப்பம் இல்லையா? வாங்க பேசலாம் எல்லாரும். இல்லை படிச்சேன். நல்லா இருக்கீங்க. சரி வாங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? என்னோட பேஜை ஃபாலோ பண்ண சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குது. ஐ மீன் எப்படி சொல்கிறது, மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குங்க. ஏன் தெரியல, நிஜமாக நான் டிப்ரெஷன் ஆகுறது இந்த யூடியூப்னால தான். யூடியூப்பை யோசிச்சு யோசிச்சே மைண்டு டிப்ரெஷனில் போயிடுது. உண்மைதான். ரொம்ப அப்படியே மைண்டு அப்படியே இதாக இருக்குது. ஏன்னு எனக்கே சொல்ல தெரில. வாங்குங்க, அவங்கள்ட்ட பேசினாவே மனசு கொஞ்சம் இதாக இருக்கான்னு பார்ப்போம். வந்துட்டாங்க. இருமலர் அக்கா, ஐயோ இருமலர் அக்கா ரொம்ப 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 thanks வந்ததுக்கு. நல்லா இருக்கேன். உங்களை தான் நேற்று நான் மிஸ் பண்ணேன். காலையிலே நேற்று லைவ் வந்துட்டேனா, அதனால் உங்களை தான் மிஸ் பண்ணேன். இருமலர் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். உங்களை நேற்று ரொம்ப மிஸ் பண்ணேன் அக்கா. சரி நீங்கள் வரலையே அக்காவா? அக்கான்னு தான் நினைக்கிறேன். இருமலர்கள்னு போட்டிருக்கீங்க, அக்காவா என்னன்னு தெரில. சரி ஓகே, அக்கானே சொல்கிறேன். ரொம்ப மிஸ் பண்ணேன் உங்களை. என்னக்கா இப்படி பண்ணுறாங்க? யாருமே யூடியூப்ல வர மாட்றாங்க. அப்படியா? Thank you thank you thank you அக்கா லைக் போட்டதுக்கு. ரொம்ப மனசுக்கு இதாக இருக்குக்கா. நானும் கிட்டத்தட்ட சேனல் ஆரம்பித்து 2 இயர்ஸ் கிட்ட ஆக போகுதுக்கா. இன்னும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருக்கா. அதனால் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கு மனசு. என்ன பண்ணனே தெரியல. காலையில் எந்திரிச்சோன்னே யூடியூப்பை பார்த்தோன்னே அப்படியே சேட் ஆகிட்டேன். அக்கா இதே இதை நான் யூடியூப்பில் போடுறதே இத்தனைக்கும் ஷார்ட்ஸை மட்டும்தான்க்கா எடுத்து நான் இதில் போடுறேன். ஃபேஸ்புக்கில் கிட்டத்தட்ட எனக்கு 4K follower வந்துட்டாங்க்கா வெறும் 2 வாரத்தில். இதில் பார்க்கவே மாட்றாங்க. என்னன்னு எனக்கே ஒன்றுமே புரியலை. வீட்டில் நடக்கிற டென்ஷன் வேறு, அது பத்தாதுன்னு அங்கே வேறு பல டென்ஷனு.
என்னதான் பண்ணனே புரியலை. சரி, உங்கள்கிட்டயாவது பேசினாவது கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குமே. கொஞ்சம் என்னோட மனக்குழப்பத்துக்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுப்பீங்க உங்கள்கிட்ட பேசினான்னா. அதுதான் சரி பேசுவோம். பாப்பா இப்போ தான் தூங்குனா, அதான் சரி பேசலாமேன்னு வந்தேன். நல்ல கண்டென்ட் போட்டாலும் உள்ளே போய் பார்க்க மாட்றாங்க. கண்டென்ட் நல்லா இல்லாதவங்களுக்கு போய் போய் பார்க்குறாங்க. நெகட்டிவ்க்கு தான் இந்த வேர்ல்டில் அதிகமாக இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா? ஆ போனேன்க்கா, நேற்று போனேன். போயிட்டு என்ன, பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, அது தம்பிக்கு சளி பிடிச்சிருந்துச்சி. தம்பிக்கு மட்டும் டானிக் கொடுத்துருக்காங்க. பாப்பாவுக்கு டானிக் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வணக்கம் வணக்கம். பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு ட்ராப்ஸ் இருக்குது, அது போதும்னு சொல்லிட்டாங்க பாப்பாவுக்கு. அதனால் எதுவும் வேறு எதுவும் வாங்கலை. தம்பிக்கு மட்டும் போய் டானிக் வாங்கணுக்கா. நேற்று நல்ல வேளை போயிட்டு கரெக்டாக வீடு வந்து நுழையிறோம், மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் மழை பாவம் ரெண்டு பேரும் பாப்பாவும் தம்பியும் நனைஞ்சிருப்பாங்க. வேகமாக அதான் வந்துட்டோம், டானிக் கூட வாங்கலை. அவங்கள போய் நைட்டு அப்புறம் வேலைக்கு போய் வாங்கிட்டு வர சொன்னேன், பார்த்தா வாங்கலை போல அவங்க. இப்போ தான் போய் வாங்கிட்டு வரணும். பாப்பாவுக்கு இன்னும் சளி ரொம்ப இருக்குக்கா. பார்க்கணும், இல்லைன்னா ஒரு 2 நாளில் கூட்டிகிட்டு போகணும். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அக்கா நீங்கள் சொன்னீங்களே பேட் கமெண்ட்ஸ், அது சொன்னதுலேருந்தே வேறு யாரும் பண்ணுறதில்ல. ஹாய் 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 பண்ணுறதில்ல. இன்னும் எல்லாருமே அக்காவா தங்கச்சியா மகளா ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்றுக்கிட்ட எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய நன்றி. ஒன்று சொல்லணும் எல்லாருக்குமே பொதுவாக தான் நான் ஒன்று சொல்கிறேன். லைஃப்பில் கஷ்டப்பட்டால் நம்ம வந்து நல்லா ஆயிடுவோம், இப்போ கஷ்டப்படுவோம் பின்னாடி நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மைதாங்க சரிங்களா? ஏன் தெரியுமா? வாங்க அனைவரும் வந்து தங்கச்சிக்கு சப்போர்ட். தேங்க்ஸ்க்கா. ஏன் தெரியுமா? நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எது வரைக்கும் என்னக்கா நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க. அந்த கோலை அடையிற வரைக்கும் மட்டும் நீங்கள் கஷ்டப்படுங்க போதும். அதை போய் தொட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கோலாவே உங்களை ஆட்டோமேட்டிக்காக தூக்கிட்டு போயிடும். எக்ஸாம்பிள் சொல்லவா? இப்போ நம்ம வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாமே முடிச்சிட்டோம்னா, ஒரு நல்ல வேலையில் போய் உக்காந்துட்டோம்னா, சாப்பிட்டாச்சுக்கு நல்ல வேலையில் போய் உட்காந்துட்டோம்னா, நமக்கு வந்து அதில் வர சேலரி வச்சு நம்ம மேக்ஸிமம் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். அப்பாடா நம்ம போனோம், நம்ம நினச்ச வேலைக்கு போயிட்டோமேன்ற ஒரு திருப்தி இருக்கும், மன நிம்மதி இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அந்த வேலையே நம்மளை ரன் பண்ணும். அது மாதிரி தான் நம்ம வந்து நினச்சிருக்க அந்த கோலை அடையிற வரைக்கும் மட்டும் நம்ம கஷ்டப்பட்டா போதுங்க. அதுக்கப்புறம் அந்த அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக கூட்டிகிட்டு போயிடும் நம்மளை. அதான் உண்மை. தமிழக வெற்றி கழகம் ரசிகன் ஹாய். ஹாலிவுட் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நேற்று வந்தீங்களா? முந்தா நேற்று வந்தீங்களா? நேற்றே வரல நீங்கள். Hi hi.
தமிழ் பாய்ஸ் ஃபேஸ்புக் ஐடியில் நல்லா எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. லைவ் எல்லாருமே வராங்க, அப்புறம் கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். ஹாய் ஹாய் அக்கா, வேணி அக்கா, ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாளா? நல்லா கஷ்டப்பட்டேன், இப்போ நல்லா ஃபீல். அப்படிலாம் சொல்லாதீங்க. கஷ்டப்பட்டா அந்த கடவுள் எப்பயுமே நம்மளை கஷ்டப்பட விட மாட்டான். நம்மளை என்னைக்கா இருந்தாலும் நல்லா தான் வச்சுருப்பான். ஓம் நம சிவாய. போற்றி போற்றி போற்றி. நிஜமாக தாங்க, கஷ்டப்பட்டால் அதுக்கு பலன் கிடைக்காம இருக்காது. உண்மைதான் சிஸ்டர். கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லாம் நமக்கு கிடைக்கும். நிஜமாக பொறுமையாக இருந்தோம்னா நமக்கு எல்லாமே கண்டிப்பாக கிடைச்சிரும். அது உண்மைதான். நம்ம கஷ்டப்பட்டால் அதுக்கு பலன் கண்டிப்பாக, நம்ம எதிர்பார்த்த அளவு பலன் கிடைக்கலாட்டி சின்ன பலனாலும் நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். தேங்க்ஸ்ண்ணா. லைக் போட்டாராம் அந்த அன்னை. மணிகண்டன், சிவமணிகண்டன் அண்ணே எனக்கு லைக் போட்டாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆமாம், கஷ்டப்பட்டா கிடைக்கும். இன்னைக்கு காலையிலேருந்து நானும் அப்படிதாங்க ஒரு தடவையும் சரி ஓகே நம்மனாலேயும் இது பண்ண முடியும், நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படிலாம் தோணுது. இன்னைக்கு ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் எப்பயுமே மதிய சாப்பாடு தான். காலையில் சாப்பாடு நைட்டு சட்னி அரைச்சிருப்போம்ல, அதை வச்சுட்டு காலைல சாப்பிட்டுக்குருவோம். <laughs> ஆமாம் ஆமாம். நான் சாப்பிட்டியா? பாப்பா என்ன பண்ணுறா? பாப்பா தூங்குறாக்கா. நான் சாப்பிட்டேன். சப்ஸ்கிரைப் செய்துவிட்டேன். ரொம்ப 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 நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே என்னுடைய நன்றி. என்ன தப்பா எதுவும் கேட்டுறாதீங்கங்க. சாப்பிட்டாச்சுங்க. இட்லி சாப்பிட்டேன். இட்லி சாம்பார் சட்னி. இனிமேல் தான் அத்தை சாப்பாடு செய்வாங்க, மதிய சாப்பாடு. நாங்கள் சாப்பிட எப்படியும் 3 மணி ஆயிரும். என்னங்க ரியாக்ஷன் இருக்கும் துப்பாக்கி தலையில் வச்சா? அது சுட்டு நம்ம சாகணும்னு இதோட என்னோட ஆயுசு இந்த நிமிஷத்தோட முடியுதுன்னா அது முடிஞ்சுதான் ஆகணும். அதுக்கு எதுக்கு பயப்படணும்? நான் ஒரு ரியாக்ஷனும் பண்ண மாட்டேன். அதுக்கு மீறி செத்தா சாவுன்ட்டு போயிடுவேன். என்னைக்கா இருந்தாலும் சாவு வரதானே போகுது.
கோவம் வரணுங்க, ஆனால் கண்ணு முன்னு தெரியாமலாம் வரக்கூடாது. கோவமே நம்மளுக்கு பெரிய ஆபத்தாக தான் முடியும். நியூ சப்ஸ்கிரைபரா? Thank you thank you. கவிதை பாடும் குயில். எனக்கு அப்படிலாம் பாட தெரியாதுங்க. என் பெயர் மணிகண்டன் மற்றும் நான் தங்கச்சி. அப்படியாண்ணா? ஓகேண்ணா. இறைவன் அப்பன் ஈசன் மீது காதலால் சிவா என்னும் திருநாமம் என் பெயருக்கு முன்னால் சேர்ந்து உள்ளேன் தங்கச்சி. அப்படியாண்ணா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. துப்பாக்கி வச்சா என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவேன்? என்னை இப்போதைக்கு கொன்றாதீங்க, என்னை நம்பி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, என் மகன் இருக்கான், என் வீட்டுக்காரர் இருக்காங்க, அவங்கள நான் வளர்த்து என் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுகளை ஒரு செட்டில் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் எங்களை ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். இதுதான் எனக்கு மனசுல தோன்றது. நான் மேலூரில் இருக்கோம் நாங்கள். வேறு என்ன பதில் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க? அப்படிதான் சொல்லுவேன். அதுக்கு மீறி சுட்டானா அவ்வளோதான், என் விதி இதோட முடியுதுன்னு அர்த்தம். இந்த உலகம் நமக்கு நாமே இஷ்டம் போல் வாழும். ஆமாம், அது உண்மைதான். ஏங்க, நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்ம இப்போ வேலைக்கு போகிறோம், நம்ம வேண்டுறதை இது பண்ணுறோம். அதனால மற்றவங்கள பார்க்க வேணாம். நம்மளுக்காக அந்த ஆண்டவன் இந்த உலகத்தில் நம்மளை படைச்சிருக்கான். ஏதோ காரணம் இல்லாமலாம் ஆனால் நம்மளை படைச்சிருக்க மாட்டான். நிஜமா என்னைக்காவது ஒரு நாள் அந்த காரணம் நமக்கு புரியும். புரியிற வரைக்கும் ஆனால் நம்மளால வெயிட் பண்ணவே முடியாது. அதான் மனுஷரோட புத்தியே. ஆனால் வெயிட் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த கடவுள் வச்சிருக்க கிஃப்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். 15 இயர்ஸுக்கு அப்புறம் துப்பாக்கி வச்சா என்ன பண்ணுவீங்க? துப்பாக்கி வச்சா சுற்றுன்னு சொல்லிடுவேன். அவ்வளோதான், என்னோட இது எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த உலகத்துல இருந்து என்ன பண்ணேன்? இப்பயே ஏன்டா இருக்கிறோம் தான் எல்லாருமே இருக்கோம். எத்தனை பேர் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். எத்தனை பேர் நான் உயிரோட ஏன்டா இருக்கிறேன்னு நினச்சிட்டு தானே எல்லாரும் வாழ்கிறோம். ஆனாலும் நம்ம வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், அவ்வளோதான். அப்போ என்னோட கடமை எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா ஷூட் பண்ணிக்கோன்னு சொல்லிடுவேன். ஆனால் என் ஒன்று கேட்பேன், என்னை எதுக்கு ஷூட் பண்ணுறீங்கன்னு கேட்பேன். அது அதுக்கான கரெக்டான ரீசன் இருந்துச்சுன்னா ஓகே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஷூட் பண்ணுற அளவுலாம் நான் எந்த தப்பு பண்ணலை. நீங்கள் போய் இப்படி உட்காந்து பேசுறதுக்கு யாரும் இல்லைங்க. அவங்க என் வீட்டுக்காரர் வேலைக்கு போவாங்க, வருவாங்க. வீட்டில் அந்த கிளம்புற நேரம் கொஞ்ச நேரம் பேசுவாங்க, அவ்வளோதான். அப்புறம் எனி டைம் டிவி தான் பார்ப்பேன். பாப்பா கூட விளையாண்டு தம்பி, அவ்வளோதான். அம்மாக்கெல்லாம் பேச மாட்டேன். அம்மாலாம் பேசுறதில்ல. அவங்க அம்மா பேசுறதில்ல, யாரும் பேசுறதில்ல. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, யாரும் பேசுறதில்ல. முதல்ல அம்மா பேசுவாங்க, டெய்லி ஃபோன் பண்ணிருவாங்க, டெய்லி பேசுவேன் அம்மா கூட.
என்ன பண்ணுற, சாப்பிட்டியா அப்படிலாம் கேட்பாங்க. இங்கெல்லாம் யாருமே இல்லாமல் அழுக வந்துச்சு. சாரி. நாங்கள் மேலூருங்க, மேலூர். ம், சாரிங்க. எங்கள் அம்மா பற்றி பேசினாலே அழுதுருவேன் நான். இந்த அம்மாவும் எங்கள் அம்மா மாதிரி இருக்க மாட்டாங்க. இதான் உண்மை. காசு சேர்த்து வைக்கிற விஷயத்துலையும் சரி, அது மாதிரி பிள்ளைகளுக்கு எதுவும் வாங்கி தரதுலையும் சரி, பிள்ளைகளை பார்த்துக்கிறதுலையும் சரி, அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படியே இருந்திருக்காங்க. ஏன்னு தெரில. எனக்கு மட்டும் தான் அப்படிலாம் இருக்கா என்னன்னு தெரில. எனக்கு அவங்கள நினச்சாலே அழுக வந்துட்டே இருக்கும். Sorry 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 sorry. இன்னைக்கு காலைல எந்திரிச்சதுலேருந்தே ஒரு மாதிரி இருக்குங்க மனசு, ஏன்னே தெரில. யாருக்காவது எதாவது ஆக போதா என்னன்னு தெரியல. அம்மா வேற, எனக்கு வேற தம்பிக்கு பாப்பா கோல்டு பிடிச்சனா எனக்கு வேற கோல்டாக இருக்கு. ஹாய். இல்லை, எங்கள் அம்மாவை பற்றி பேசினேன்னா எனக்கு அழுக வந்துச்சு. அவ்வளோ, அதனால தான். தேங்க்ஸுங்க. இப்படிலாம் நீங்கள் ஏன் அவங்களுக்கு பதிலாக நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, நான் இருக்கேன், ஃபீல் பண்ணாதீங்க நீங்களாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதனாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனாலேயே மேக்ஸிமம் இப்போலாம் டெய்லியும் அவர்கிட்ட ஃபோன் கிடைக்காது, கெஞ்சி நான் லைவ் போடுறேன். ஐயோ, ரொம்ப அழுக இங்கே வருது. அழுக வந்தால் என்னால் நிறுத்தவே முடியாது. Hi hi hi. Thanks அம்மா. காமிச்சிருக்காங்க ஒருத்தவங்க, நான் உனக்கு அம்மாவான இருக்க சிஸ். தேங்க்ஸ்க்கா. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருமே எனக்காண்டி இருக்கிறதுக்கு.
எனக்கு எப்படின்னாங்க, கோவம் அதிகமாக வந்தாலும் அழுதுருவேன் நான். அழுக வந்தாலும் ரொம்ப நிற்காம வந்துட்டே இருக்கும். என் சிஸ்டர் அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. சரி, கண்டிப்பாக நான் தங்கச்சிமா, என் வாழ்க்கையில் நான் ஒரு உதவாக்கரை. என் மனைவி இரு பிள்ளைகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று என்ன வரும்போது தான் நான் பிறந்த கடமை புரிந்தது. அப்படியாண்ணா? Thanks thanks like போட்டவங்களுக்கெல்லாம். அப்படியாங்க? என்னை எல்லாமே அப்படிதாங்க சொன்னாங்க. அப்புறம் ஆனால் சொன்னவங்க அப்புறம் அவங்கள அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். நான் மேலூருக்கு, மேலூர், நான் மேலூர். அம்மா இல்லை எனக்கு அம்மா இல்லை. அம்மா இல்லையாங்க? கவலைப்படாதீங்க. நான் வந்து அவங்க இருக்காங்க, இருந்தும் நான் இப்படி கஷ்டப்படுறேன். அதுக்கு நீங்கள் இல்லாமல் இருக்கிறதே பெட்டர் தான். சுற்றி இருக்கவங்க எல்லாமே நம்மளுக்கு அம்மா அப்பாவாக இருப்பாங்க. அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க. ம், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ம், பாய் பாய் பாய். தமிழ் பாய்ஸ். சத்தியமாக என் மனசு அந்த அளவுக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி என்கிட்ட இல்லை. சரி, இது நீங்கள் நான் அழுகலைக்கா, சொன்னோன்னே அழுக வந்துருச்சு. தேங்க்ஸ்ங்க Gokul Kannan. Thanks thanks subscribe பண்ணதுக்கு. அப்படியா? யார் மேலேயும் அளவு கடந்து வச்சுட்டேங்க. அவங்களுக்காக எங்கள் வீட்டுக்கார் கூட சண்டை போடுவேன், எங்கள் மாமியார் கூட சண்டை போடுவேன். கடைசியில் எங்கள் மாமியார் தான் என்ன பார்த்தாங்க. அந்த உங்களை சொல்கிற சிஸ்டர்மா. அப்படியா? Okay okay. நினச்சிட்டு யாருக்கு மேலேயுமே அன்பு மேலே வைக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிருக்கேன். என் வீட்டுக்கார் மேலே என் பிள்ளை மேலே மட்டும் அன்பு வைக்கணும்னு நினச்சிருக்கேன். அப்படியா? Okay okay. வணக்கம் பாய்ஸ். வணக்கம் வணக்கம் அண்ணா. அவங்க அந்த அண்ணா வந்து உங்களுக்கு சொல்கிறாங்கண்ணா வணக்கம். ஒரு கேர்ளா? Okay okay. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். இட்லி இருந்துச்சு, இட்லி சாப்பிட்டேன்.
மேலே அன்பு வைக்காதீங்க. யார் மேலேயுமே நான் அன்பு வைக்கக்கூடாதுன்னு இல்லைங்க. குழந்தைங்க இருக்காங்கல்லங்க, அவங்க மேலே வச்சு தானே ஆகணும். அவங்களும் ஒரு நாள் நம்மளை வந்து அடுத்து அவங்களுக்காண்டி அவங்களோட துணைவிகளாக வந்துட்டா நம்மளை விடத்தான் போகிறாங்க. அது உண்மைதான். அது யாராலையுமே மாற்ற முடியாது. அதனால அவங்கள வளர்க்குறது நம்ம கடமைல, அதுக்கு அன்பு வச்சா தானே. Okay okay okay. வணக்கம் வணக்கம். SK creative அவங்களுக்கு, எஸ்கே கிரியேட்டிவ் அவங்களுக்கு வந்து இவங்க வணக்கம் சொல்கிறாங்க. உங்கள் பர்சனலை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க தயவு செய்து. யாராக இருந்தாலும் நல்லா பேசுவாங்க, அவ்வளவுதான். பட் எந்த பர்சனல் ஷேர் பண்ணாதீங்க, அதனால இருந்தாலும் சரி. புரியுதுக்கா, நான் ஷேர் பண்ணலை. ஆமாம், நான் மதுரை பக்கத்தில் உள்ள மேலூர் தானா. ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Good morning good morning. இல்லைண்ணா, ஊட்டி பொண்ணா நீங்கள்? Okay okay okay. ஊட்டி பொண்ணு, ஊட்டிலேருந்து என்னை பார்க்குறீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னங்க சொல்கிறீங்க? Good morning good morning. அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்களா? எனக்கு தெரில, ஒன்றுமே புரியல எனக்கு. வணக்கம் வணக்கம். நான் மதுரை, இப்போ மலேசியாவில் வேலை அப்படியாண்ணா? உங்கள் வீட்டிலலாம் உங்களை ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கள்ல. மலேசியாவில் எங்கள் சித்தப்பா ஒருத்தவங்க இருக்காங்க, டெய்லராக இருக்காங்க மதுரையில், மலேசியாவில். சாப்பிட்டீங்களா? எல்லாருமே சாப்பிட்டீங்களா? என்னை பார்க்க எல்லா நல்ல உறவுகளும் சாப்பிட்டேன். அக்கா இருமலர் அக்கா, யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். யார்கிட்டையும் ஷேர் பண்ணுறது இல்லைக்கா. நம்ம ஷேர் பண்ணோம்னா அவங்க வந்து நம்மளுக்கு எதுவும் பண்ண போகிறதில்ல. நம்ம ஷேர் பண்ணுற விஷயத்த பின்னாடி போய் தான் பேசுவாங்க, அது உண்மைதான். ஆனால் எனக்கு நெருக்கமானவங்ககிட்ட நான் ஷேர் பண்ணும்போது அவங்க ஏதாவது ஒரு வந்தால், இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஓகே கவலைப்படாதீங்க, ஆனால் நீங்கள் வந்து எனக்கு எதுவும் பண்ண போகிறதில்ல, அந்த ஒரு வார்த்தை எனக்கு அந்த நிமிஷம் ஒரு ஆறுதலாக இருக்கும், அவ்வளோதான். பசங்க, பாப்பா தூங்குறான், தம்பி வந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். இந்த இவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கிறாங்க. பேசுங்க பேசுங்க, என்னால் ஒரு ரெண்டு பேர் பலன் ரெண்டு அடையட்டும். ஆ மேலூர் மேலூர், மதுரை மேலூர். நேற்று லைவு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் போச்சுங்க. லைவ் ரொம்ப நேரம் போயிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லி அப்லோட் பண்ணால் காப்பிரைட் வந்துச்சு. பக்கத்தில் ஏதோ டிவியில் ஏதோ பாட்டு ஓடுச்சுங்க. அதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன்? தயிர் சாதம் வாங்கினீங்க?
ஊறுகாய் சூப்பராக இருக்கும். இந்த இங்கே ஒரு பிள்ளை அப்படி தான் பக்கத்து வீட்டில் எனி டைம் தயிர் சாதம் ஊறுகாய் தான். சென்னையா? ஏதோ ட்ராக் ஓட்டுறாங்கங்க. ஆ அப்புறம் எப்பா? சரி, ஓகே ஓகே. நான் ஷேர் பண்ணது அதனால எனக்கு இப்போ ஒரு 2 நிமிஷம் பேசவும் கொஞ்சம் ஓகேவா தான் இருந்துச்சு. அப்படியா? சரி. ஸ்கூலா? தம்பிக்கு மேலூர் பக்கம் உள்ள சேவல்பட்டி பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வேன். ஐயோ தங்கச்சி பாப்பா ஆடுறாங்க, தொட்டில படுத்திருந்தா. ஒரு நிமிஷம் இருக்கீங்களா? பாப்பா மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன். பாப்பா முழிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. பாப்பா என்ன தூக்கிட்டு வரவா? பாப்பா முழிச்சிரு சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? சரி ஓகேங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் கண்டிப்பாக திரும்ப லைவ் வரேன். இப்போ இவ்வளோ நேரம் என்னைய லைவை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ மணி எத்தனை ஆகுது? 11 ஆகுது. பாப்பா குளிக்க ஊற்றுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு 2 மணிக்கு நான் திரும்ப லைவ் வருவேன். எல்லாருமே லைவ் வந்துருங்க சரிங்களா? திரும்ப வந்து சூப்பராக நம்ம எல்லாருமே பேசுவோம் சரிங்களா? பாப்பா தூங்க வச்சுன்னா கண்டிப்பாக நான் திரும்ப லைவ் வரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க பேசுகிற எல்லா உறவுகளுக்குமே என்னுடைய நன்றி. ஓகே பாய்ங்க. திரும்ப வாங்க பேசலாம். வரேன் வரேன், கண்டிப்பாக வரேன்.